ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, இது வந்து நம்ம எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்? அச்சய இலக்கண பத்தி ஜோதிட முறையில் ஏஎல்பி லக்கணத்து 10 10 வருஷம் நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குங்க. இப்போ உதாரணத்திற்கு முதல்ல வந்து சார் எனக்கு மேசராசி ஏஎல்பி போகுது, மேஷ லக்கணம் போகுது சார், நான் எந்த துறையில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லை செக்டர்னு சொல்லி பிரிப்போம். ஆயில் செக்டரு, ஐடி சம்மந்தப்பட்டது, பேங்கிங் சம்மந்தப்பட்டது, இப்படி இருக்கும்ல, அதை நீங்கள் கவனமாக பண்ண வேண்டிய இடத்துல இருக்குது. சார் எனக்கு ரிஷப லக்கணம் ஏஎல்பி போகுது சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஃபார்மசி நல்லாவே இருக்கும். எப்படி ஃபார்மசி சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் இல்லை சார் நான் பேங்கிங் செக்டரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், சூப்பர். ரிஷப லக்கணம் போகும்போது பேங்கிங் செக்டர் நல்லாவே இருக்கும். சார் எனக்கு வந்து இப்போ வந்து மிதுன லக்கணம் போகுது சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயம். எப்படி ரியல் எஸ்டேட் நல்லா இருக்குமா? ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்கும். ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, அதேமாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும். அடுத்து கடக லக்கணம், உணவு உற்பத்தி சம்மந்தப்பட்ட நிறுவனங்களில் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அக்ரி சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் இருக்கு பாருங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து சிம்ம லக்கணம் போனுச்சுன்னா எனக்கு வந்து கோல்டு சம்மந்தப்பட்டது, மெட்டல் மைனிங் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும். கோல்டோ சில்வரோ முடியுமா வாங்க முடியும், நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும். இல்லை சார் எனக்கு இப்போ கன்னி லக்கணம் போகுது சார், கன்னி லக்கணத்துக்கு ஐடி சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள், விப்ரோ, இம்போசிஸ்ன்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி ஐடி நிறுவனங்கள், தொழில்நுட்பம் சம்மந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு சூப்பராக இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை சார் எனக்கு இப்போ துலா லக்கணம் போகுது, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட பேங்கிங் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சார் நான் எனக்கு விருச்சிக லக்கணம் போகுது, இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணலாமா? அதே மருந்து மாத்திரை சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணலாம். எனக்கு இப்போ தனுசு லக்கணம் போகுது சார், நான் தனுசு லக்கணம் வந்தால் டெலிகாம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும், எதிர்பாராத யோகத்தை கொடுக்கும் இந்த தனுசு லக்கணம். சார் எனக்கு மகர லக்கணம் இருக்குது சார், இப்போ எனக்கு ஆயில் அண்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட நிறுவனங்களில் என்னுடைய முதலீடை இன்வெஸ்ட் பண்ணலாமா? இன்வெஸ்ட் பண்ணலாம். கும்பலக்கணம் போகுது, இப்போ இந்த கும்பலக்கணம் போகக்கூடிய காலகட்டங்களில் எனக்கு மைனிங் சம்மந்தப்பட்டது, அப்படி இல்லைன்னா எனர்ஜி சம்மந்தப்பட்டது, சோலார் சம்மந்தப்பட்டது இப்போ பண்ணலாமா? இன்வெஸ்ட் பண்ணலாம். அதேமாரி எனக்கு மீன லக்கணமாக போகும்போது ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்படி 12 ஏஎல்பி லக்கணம் போகும்போது உங்கள் ஏஎல்பி என்ன போகுதோ அதுக்கு தகுந்தாற்போல் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். இந்த பங்குச்சந்தையில் பணத்தை சம்பாதிக்கிறதும் பணத்தை விடுவதும் அது அவரவர் பொறுப்பு, அவரவர் ஜாதக விதிப்படி நடக்கும்.